ஹலோ மக்களே, வணக்கம். ராஜா ஆன்மீகத்தில் ஆடி மாதத்துக்கு வீடியோ போட போகிறோம் போட போகிறோன்னு சொல்லி இப்போ பார்த்தா திடீர்னு ஆடி மாதம் கிட்டவே வந்துச்சு. ஸோ நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சாரீஸ் பல்காக வந்து இறங்கியிருக்கு. ஸோ இன்னைக்கு முதல் ஆடி மந்தோட முதல் ஸ்டார்டிங்காக நாங்கள் வந்து சாரீஸ் பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாக நம்ம நிறைய பிரார்த்தனைக்காக அம்மனுக்கு வந்து புடவை சாத்துவோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் இந்தந்த கலர் தான் சாத்தணுன்ட்டு, நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த கலர் புடவை சாத்தினா என்னென்ன நன்மைகள் நடக்குன்றத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா அம்மனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் சாரீ தான். அது என்னன்னு தெரியாது, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு கலர் இருக்குது, red colour, yellow colour, green colour. இதெல்லாம் அம்மனுக்கு கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கலர் தான் இந்த ரெட் கலர். ஸோ இந்த ரெட் கலர் சாரீ வந்து பொதுவாக எதுக்காக அம்மனுக்கு சாத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி போகணும், நம்ம எதிரிகளிடமிருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னா பெரியவங்க வந்து இந்த ரெட் கலர் புடவையை சாத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரெட் கலர் புடவையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம அம்மனுக்கு கட்டுறப்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மீட்டர் சாரீ. ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு அப்படியே இங்கே பாருங்க. ஸோ இவ்வளோ கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த புடவை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த கலர்னு சொல்லி கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நாங்கள் வெப்சைட்டில் வந்து எப்படி ஆர்டர் பண்ணுவோன்ற இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்கோம். நீங்கள் அங்கே போய் கூட உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் த்ரீ மீட்டரில் printed with contrast border sarees தான் பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோ கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ரொம்ப சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கஜன் சாரீ, காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நம்ம முதல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகான பச்சை. ஸோ பச்சை கலர் புடவை எதுக்காக அம்மனுக்கு சாத்துவாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள் வந்து நல்ல கல்வி கற்கணும், இல்லை நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த பச்சை கலர் புடவை வந்து சாமிக்கு செலுத்தலாம்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கஜம் காட்டன் புடவை. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் not nine rupees வரும். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கிற கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பச்சை, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ராமர் கிரீன், ரெட், எல்லோ, இந்த மாதிரி ஒரு நாலு கலர்ஸில் நமக்கு வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா கீழே தெரியிற வெப்சைட்டில் கூட நீங்கள் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்பது கஜம் சாரீ வந்து பார்த்தீங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கஜன் காட்டன் சாரீ. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கலர்ஸ் வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். Orange, red, maroon, black, Ramar, yellow, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர், மெரூன் கலர் சொல்லலாம், க்ரீன் கலர், ப்ளூ கலர், இப்படி நிறைய கலர்ஸ் வந்து ஆறு கஜன் காட்டன் சாரியில் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி த்ரீ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வித் இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரில் வந்து இந்த கலெக்ஷன் வந்து நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். இது ரொம்ப அருமையான கலெக்ஷன். நீங்கள் எய்தர் ஒம்பது கஜமும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை சிக்ஸ் கஜனும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரிண்டட் சாரிலே நம்ம ஆல்ரெடி த்ரீ மீட்டர் கலெக்ஷன் வந்து பார்த்துருப்போம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அடி ரெண்டு அடி சாமி வச்சுருக்கீங்கன்னா டூ மீட்டரே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மூணு அடி வரைக்கும் சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ மீட்டர் எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே பெருசாக இருக்கிற சாமிக்கு வந்து நம்ம ஃபைவ் மீட்டர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி த்ரீ மீட்டர் வந்து நம்ம ரேட் சொல்லிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ மீட்டர். டூ மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டட் காம்பினேஷனில் வரும். அண்டு கான்ட்ராஸ்டான எந்த கலரோ அதுக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்டான பார்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இத்தனை கலர்ஸ் வந்து இருக்குது. இந்த டூ மீட்டர் சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைவ் மீட்டர். ஸோ ஃபைவ் மீட்டரில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட என்ன பிரிண்டட் சாரீ இருக்கோ அதுதான் நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ண முடியும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்குள்ளே வரும். ஓகே, அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் கான்செப்ட். அதாவது மல்டி கலர்னால் எப்படின்னா லைட் ரோஸ், டார்க் ரோஸ், அதை விட கொஞ்சம் லைட் ரோஸ், அந்த மாதிரி கான்செப்டில் அங்கங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஜரி வச்சு வரும். ஸோ இந்த காம்போவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் கீழே வந்து இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதோட டைப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோக்ரா அம்மன் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஸோ இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த ப்ளூவில் வந்து பாருங்கள், டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ, அதை விட கொஞ்சம் லைட் ப்ளூ, அந்த மாதிரி கான்செப்டில் இருக்கும். க்ரீன் கலர், ஒரு மாதிரி இந்த மயில் கலர் சொல்லுவாங்கள்ல அந்த காம்போவில் இருக்குது. இது ராமர் கிரீன் கான்செப்ட். இது வந்து ஒரு மாதிரி வயலட் வித் ப்ளூ கான்செப்ட். இது வந்து உங்களுக்கு மெரூன் வித் ரெட் ரெட் கான்செப்டில் வரும். ஓகேங்களா? இது எல்லாத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஸோ நம்ம டேரெக்டாக நம்ம ஷோரூம்லேயும் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ காஞ்சிபுரம், வேலூர், ஓசூர் மூணு இடத்துல நம்ம ஷோரூம் இருக்குது. அங்கே நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லையா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே இருக்கிற வெப்சைட்லையும் நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மாடல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பட்டு சாரீ கான்செப்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த கொடி வந்து அப்படியே வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் சைடு தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து வராது.
ஓகேங்களா? ஸோ கீழே பெரிய பார்டர் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் இருக்காது. ஸோ நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து சாமிக்கு கட்டினீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இந்த கலர் வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான கலர். இந்த மாதிரி ஒரு மாதிரி சந்தன கலர், ஆஃப் ஒயிட் கலர், இதெல்லாம் வந்து நம்ம சாமிக்கு ஏன் செலுத்துறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி அமைதியான ஒரு நிலவரம் வரணும், சுச்சுவேஷன் வந்து ரொம்ப காமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் சாரியை வந்து நம்ம சாமிக்கு வந்து சாத்துவோம். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட், அதாவது ஒரு மாதிரி ஒரு ஆஃப் பட்டு சாரீ கான்செப்டில் இந்த மாதிரி ஒரு ஒன் சைட் மட்டும் பார்டர் இருக்கிற மாதிரி இந்த கான்செப்டில் இவ்வளோ கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரெட் வித் க்ரீன். ஸோ இந்த கலர் வந்து உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோ சூப்பராக தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் வித் க்ரீன், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ வித் ரெட், அடுத்து வந்து ஒரு ரெட் வித் க்ரீன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கீழே வந்து நமக்கு வேறு பார்டர்ஸ் வர மாதிரியும் வருது. ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை தான் எங்களால் டிஸ்பேச் பண்ண முடியும். அடுத்து ஒரு ராமர் கிரீன் கான்செப்ட், அடுத்து வந்து ஒரு மாதிரி ஒரு மெரூன் கலர், ஒரு டார்க் கிளிப்பச்சை கலர் சொல்லுவாங்க அது, ஒரு ஒரு விதமான ஒரு எல்லோயிஷ் மாம்பழ கலர், அண்ட் வந்து ஒரு லைட் க்ரீன், பேரட் க்ரீன் சொல்லுவாங்கள்ல அந்த கலர். ஸோ இத்தனை கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், இது பார்க்கறதுக்கு ஒரு பட்டு சாரீ கான்செப்டில் இருக்கும்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, அறுநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. ஜஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் தான். இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு சாரீஸ் வந்து யாராலுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இதோட குவாலிட்டி. அண்ட் வந்து இது அந்த ஃப்ளிட்ஸ் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது இந்த டைப் சாரியில். என்னங்க பிரிண்டடில் மட்டும் ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடி சாமிக்கான சாரீ வந்து காமிச்சிங்க, டூ மீட்டர் த்ரீ மீட்டரில். இந்த மாதிரி பட்டு சாரியில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு த்ரீ மீட்டர் சாரீஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அப்படி சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி பட்டு கான்செப்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து த்ரீ மீட்டர் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணு அடி வரைக்கும் இருக்கிற சாமிக்கு வந்து நீங்கள் தாராளமாக கட்டலாம். ரொம்ப அழகாக ஃப்ளீட்ஸ் வரும். அண்ட் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த டெம்பிள் பார்டர் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு red colour, maroon colour and ஒரு மாதிரி ஒரு ராணி பிங்க் கலர். ஸோ இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த சாரீஸ் வேணுன்றவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுவீங்கள்ல, அப்போ உங்களுக்கு நாங்கள் எல்லா கலர்ஸையும் காட்டுறோம். ஏன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டென் ருபீஸ் வரும். அண்ட் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டர், இது வந்து கொஞ்சம் மினிமலைஸாக இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் பெரிய பார்டர் இருக்கும். இதில் வந்து ஆரேஞ்ச் கலர், violet colour and இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ சிக்ஸ்டி ருபீஸ் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில்க் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மீட்டர் சாரீ வேணும்னா இப்போது இந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். கலர்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அப்போ நான் உங்களுக்கு வந்து எல்லா கலர்ஸும் நாங்கள் காட்டுறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளெயின் சாரீ வித் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜரி பார்டரில் கொடுத்துருக்கோம். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ் ப்ரைஸ் கலெக்ஷன். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். ஸோ அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைல்டான சரி லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நம்ம சாமிக்கு வந்து மேலே கட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மேலே வந்து நம்ம பார்டர் கொடுக்கறது இல்லை, கீழே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பார்டராக ஜரி பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அண்ட் இதோட ஷாக்கிங்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி எயிட் ருபீஸில் ஒரு சில்க் சாரீ யாராலையும் கொடுக்க முடியாது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். அண்ட் ஆரஞ்சு கலரோட ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நமக்கு கிடைச்சிருக்க வேலை வந்து நமக்கு நிரந்தரமாக இருக்கணும், சீக்கிரமாக ப்ரொமோஷன்ஸ் வரணும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும்னா ஆரஞ்சு கலர் புடவை சாத்தலாம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த ஆரஞ்சு கலரோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் மாம்பழ கலர், மாம்பழ கலர் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகணும், சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படின்னா மாம்பழ கலர் புடவை வந்து நம்ம அம்மனுக்கு செலுத்தலாம்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆரஞ்சு பார்த்துட்டோம், மாம்பழ கலர் பார்த்துட்டோம், ரெட் கலர், க்ரீன் கலர், ஒரு மாதிரி மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர், ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர், சூப்பரான ஒரு ப்ளூ கலர், வயலட் கலர், கிளிப்பச்சை, ராணி பிங்க், ஒரு டார்க் ஒரு டார்க் ரெட் சொல்லலாம், ஒரு மாம்பழமும் எல்லோ கலரும் சேர்ந்த மாதிரியான ஒரு கலர். ஸோ இத்தனை கலர் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just three seventy eight rupees தான். ஸோ உங்கள் அம்மனுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக அழகாக சரி வச்சு ரொம்ப கிராண்டான ஒரு புடவை கேட்குறீங்களா? அப்போ இந்த சாரீ உங்களுக்கு தான். ஸோ என்ன இதோட கான்செப்ட் என்னன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சரி லுக்கு வந்து வந்துடும். நீங்களே பாருங்கள், சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லுக் வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த சாரியோட கான்செப்ட். அண்ட் சாரீ ஃபுல்லாக இவ்வளோ கிராண்டாக இருக்கே, ரேட் வந்து ஒரு thousand five hundred thousand six hundred கிடையவே கிடையாது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just eight thirty five rupees. Eight thirty ஃபைவ்லேருந்து ஒரு நைன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் வரும். ஸோ டோட்டலாகவே ஒரு நைன் ஃபிஃப்டிக்குள்ளவே இந்த சாரீஸ் வந்துடும். ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் கலர் சொல்லலாம், இல்லை ஒரு ஆஃப் ஒயிட் கலர் சொல்லலாம், அந்த கலர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைல்டான ஒரு பிங்க் கலர். ஸோ இந்த பிங்க் கலரில் வந்து பாருங்கள், இந்த சரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் நல்ல ஒரு பிளெயினான ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்.
Red with golden saree. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப அழகான ஒரு கோல்டன் எல்லோ, ஒரு நல்ல சூப்பரான ராமர் கிரீன் கலர். உங்களுக்கு அந்த ஷேடிங்ஸ் தெரியுதா வீடியோவில்? ஒரு மாதிரி டபுள் கலர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க வித் வந்து ஒரு கோல்டன் சாரி. ஓகேங்களா? ஒரு orange with golden saree. Next வந்து பார்த்தீங்கன்னா violet, violet with golden saree. Next வந்து பார்த்தீங்கன்னா dark green, dark green with golden saree. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ளூ. ஓகேங்களா? ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து நைன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்குள்ளே வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது இதே மாதிரி ஃபுல்லாக கோல்டன் சாரிலேயே கொஞ்சம் லோ பட்ஜெட் சாரீஸ் இருக்குது, அதையும் இப்போ பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்ச சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஒரு லோ ப்ரைஸ் கலெக்ஷன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் உங்களுக்கு சரி இருக்கும். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி சரி இருக்கும். அண்டு கீழே வந்து பாருங்கள் கோல்டன் பார்டர் தான், கோல்டன் சரி பார்டர் தான். ஆனால் அது வந்து ஹைலைட்டாக தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது எது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி பிரிண்டட் கிடையாது. வேணால் நீங்கள் பேக் சைட்லேயும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full zari. But அது வந்து ஒரு நைன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுல்ல. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five fifty two. Five fifty டூவில் இந்த சாரீ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாசி க்ரீன் இல்லைன்னா பேரட் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த கலர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லைட் ஆரேஞ்ச் ஃபீல் வரக்கூடிய ஒரு சாரீ. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெட் கலர் சாரீ. அடுத்து வந்து ஒரு வயலட். எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு வேறு வேறு கலர் இருக்கும். நீங்களே பாருங்கள், இதுக்கு க்ரீன் இருக்குது, இதுக்கு ஒரு மாதிரி லைட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ. நெக்ஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ராமர் க்ரீன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு maroon colour. So maroon with க்ரீனில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கான்செப்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர். லாஸ்ட் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ. இது இந்த எல்லோக்கும் இந்த எல்லோக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா full and full saree collection. ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா five fifty two rupees. Three mode of orders வந்து நாங்கள் இதுக்கு இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே கொண்டுட்டு வந்திருக்கோம். ஒன்று, கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அப்போ அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு சொல்லப்படும். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக கீழே தெரிகிற வெப்சைட் டேரெக்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எங்கள் வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இந்த சாரீஸ் இருக்கிற இடம், அந்த சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நாங்கள் எல்லாமே சேர்த்து ஒரே இதுவாக தான் போட்டிருப்போம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம், உங்களுக்கு எந்த கலர் வேணுன்றது. அப்போ அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா எங்கள் டேரெக்டாக ஷோரூம்க்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஷோரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது, காஞ்சிபுரம், வேலூர், ஒசூர். நீங்கள் டேரெக்டாக ஷோரூம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷோரூமோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் லொக்கேஷன் பின் பண்ணி நீங்கள் வந்துக்கலாம். ஓகேங்களா? Thank you. இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஆடி மந்தோட ஸ்பெஷலான வேறு ப்ராடக்ட்ஸோட வீடியோவோட வரும். நன்றி.